இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என்ன போல பாவி வேற யார் இருக்க முடியும் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். ஒரு பொருள் திடீர்னு நமக்கு கிடைக்குது, அதை மகிழ்ச்சியோடு அனுபவிக்கிறோம். ஒரு நாள் அது திடீர்னு நம்மளை விட்டு போயிடுது. உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் விதி, அதை அனுபவிக்க முடியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் மாணிக்க வாசகருக்கும். ஒரு அமைச்சரா குதிரை வாங்க போயிட்டு இருந்த அவரை திருப்பெருந்துறையில இறைவன் ஆட்கொள்றாரு. அப்படி ஆட்கொள்ளப்பட்டு இறைய அனுபவத்துல திளைக்கும் போது திடீர்னு குரு மறைஞ்சு போயிடுறாரு. இறை அனுபவமும் போயிடுது. உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த இறை அனுபவத்தை தந்த இறைவனே இது நமக்கு வேண்டான்னு எடுத்துக்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் நம்ம நினைச்சது தப்பு அப்படின்னு அவரே உணர்றாரு. நாய் போன்ற அடியவனான என்னை திண்ணையளவு காலமும் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்க மாட்டான். ஒருவேளை அப்படி நினைச்சிருந்தா என்னை ஆட்கொண்டு இருக்கவே மாட்டானே. அப்படின்னா இந்த இறை அனுபவம் என்னை விட்டு போனதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அப்படின்னா அது என்னோட தீவினை தான். அதனாலதான் மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல இப்படி ஒரு தீவினை உடையார் வேற யாரும் இல்லை அப்படின்னு பாடியிருப்பாரு. என்னை பிரியறது இறைவனோட நோக்கம் இல்லை, ஆனா அதுக்கு காரணம் என்னோட தீவினைதான்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் என்ன பண்ணணும்? என்னோட தலையை நான் எங்கேயாச்சும் கொண்டு போய் முட்டி தலைய உடைச்சிருக்கணும்ல. ஆனா நான் இதையெல்லாம் ஏன் செய்யாம இருக்கேன்? ஒருவேளை நான் உணர்ச்சியே இல்லாத இரும்பா, இல்ல என்னோட மனசுதான் கல்லா, என்னோட காது அது எப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடல்ல மாணிக்க வாசகரை குரு விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தன்னோட தீவினைதான் காரணம்னு நினைச்சு என்ன போல ஒரு பாவி வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசகர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இறைவன் ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவரை பிரிஞ்சு வாழ்றது ரொம்ப துன்பமானது அப்படின்னு சொல்றாரு.